அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தவல்லஅ ஃபீ பைத்திஹி ஃபஅஹஸனல் உதுஅ சும்ம அத்தல் மஸ்ஜித ஃபஹுவ ஸாயிருல்லாஹி வஹக்குன் அலல் மசூரி ஐ யுக்ரிம ஸாயிர. தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு முன்னால் வீட்டிலேயே ஒது செய்து கொண்டு, ஒது செய்தல் என்று சொன்னால் குறிப்பிட்ட உறுப்புகளை கழுகுதல், சிறுதொடக்கை விட்டும் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல். இந்த ஒதுவை யார் வீட்டிலேயே செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறாரோ இவர் அல்லாஹுவை சந்திப்பதற்காக வருகிறார். யார் தன்னை சந்திப்பதற்காக வருகிறாரோ அவரை கண்ணியப்படுத்துவது அல்லாஹுவிற்கு கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு முன்னால் பள்ளிவாசல்ல ஒழு செய்வதற்கு அந்த நீர் தொட்டிகள் இருக்கும், நீர் தடாகம் இருக்கும், அதே நேரத்தில் நல்லி வச்சிருப்பாங்க, ஒழு செய்து கொள்ளலாம். ஆனா வீட்டிலேயே ஒழு செய்து விட்டு சென்றால் ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான், ஒரு நன்மையை பதிவு செய்கின்றான், ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பள்ளிவாசலையே ஒழு செய்யறதுக்கு வசதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா அவங்க அவங்க ஊர்ல இருந்தே ஒழு செஞ்சுட்டு வர முடியாது. சென்னையில இருந்து வருவாங்க, மதுரையில இருந்து வருவாங்க, தூரமான ஊர்ல இருந்து வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க ஒழு செய்வதற்கு? அவர்களுக்குத்தான் பள்ளிவாசல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளூர் வாசிகள் வீடுகளிலேயே என்ன செய்யணும் அப்படின்னா ஒழு செய்து விட்டு வர வேண்டும். பள்ளிவாசலுக்கு போற வழியில ஒது முறிந்து விட்டது, சிறுநீர் கழித்து விட்டோம், கழிவறைக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் திரும்ப வீட்டுல வந்து நம்மளால ஒழு செய்ய முடியாது.
அதனாலதான் பள்ளிவாசல் என்ன செய்யறாங்கன்னா ஒளி செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா நம்முடைய பழக்கம் என்ன அப்படின்னா, வீட்டுல எவ்வளவுதான் தண்ணி இருந்தாலும் பள்ளிவாசல்ல போய் தான் நாம என்ன செய்வோம், ஒளி செய்கின்றோம். சில பேர் பார்த்தா அப்படின்னா ஒளி செய்கிற நேரத்துல பல் தேய்ப்பார்கள். சுன்னத்தான ஒரு காரியம். தண்ணி பாட்டுக்கிட்டு விழுந்துகிட்டே இருக்கும். இவங்க பல் தேய்ப்பாங்க, செல்போன் பேசுவாங்க, பக்கத்துல உள்ள ஆளுக்கு சலான் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பாங்க. அங்க தண்ணி ஃபுல்லா வீணா போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி செயல்களை எல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சில பேர் ஒளி செய்கிற தண்ணீர் எவ்வளவு பயன்படுத்துறாங்களோ அதுல ஒரு ஆள் திருப்தியா குளிச்சிடலாம், அவ்வளவு தண்ணீரை வீணாக்குவார்கள். அதனால வீட்டிலேயே நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒளி செய்து விட்டு ஆண்கள் பள்ளிவாசலுக்கு ஒவ்வொரு எட்டாக நடந்து வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் எட்டுக்களை அதிகமாக வைக்கின்றோமோ அந்த ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கின்றான், நன்மைகளை பதிவு செய்கின்றான், நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். அது என்ன அந்தஸ்துங்கிறது துனியால தெரியாது. அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுதுதான் நாம எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் என்ன அந்தஸ்தை தந்திருக்கின்றான் என்பது மறுமையில தான் நமக்கு விளங்க வரும். அப்ப வீட்டிலேயே நாம் ஒளி செய்து விட்டு சென்றால் ஜாயிருல்லாஹி, அவர் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக செல்கிறார். தன்னை சந்திப்பதற்காக இப்ப என் குடும்பத்திற்கு, என் வீட்டுக்கு என்னை சந்திப்பதற்காக ஒருவர் வந்தால் நான் அவரை அமர வைத்து தேநீர் கொடுப்பேன், உணவுகள் பரிமாறுவேன், அவருக்கு சங்கைகள் செய்வேன், ஏதாவது அன்பளிப்புகள் கொடுப்பேன். இது போன்றுதான் அல்லாஹு தன்னை சந்திப்பதற்காக யார் வருகிறார்களோ அவர்களை கண்ணியப்படுத்துவான். அந்த கண்ணியம் என்னங்கிறது இப்ப விளங்க. நாம என்ன நினைக்கிறோம், கண்ணால தெரியணும் அந்த கண்ணியம், அல்லாஹ் தரக்கூடிய அந்தஸ்து இப்ப கண்ணுக்கு முன்னாலே தெரியணும், அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு சில பேர் பிடிவாதம் பிடிப்பாங்க. அல்லாஹ் தரக்கூடிய அந்தஸ்தும் கண்ணியமும் இந்த உலகத்தில் நம்முடைய கண்களுக்கு முன்னால் தெரியவே தெரியாது. அது மறைமுகமானது. அதனுடைய பிரதிபலன்கள், அதனுடைய பலன்கள் முடிவில்லாத மறுமையில தான் நமக்கு தெரிய வரும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால பெரும்பாலும் நம்ம வீடுகள்லயே என்ன செய்யணும் அப்படின்னா ஒளி செய்து விட்டு செல்ல வேண்டும். அங்க போன இடத்துல ஒது முடிஞ்சிட்டுனா அதுக்காண்டி வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளிவாசல் உள்ள தண்ணீர்ல நாம என்ன செய்யலாம், ஒளி செய்து கொள்ளலாம் என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லுகின்றது. ஆக வீடுகளிலிருந்தே ஒளி செய்து விட்டு செல்வோம். அல்லாஹ் தரக்கூடிய அந்தஸ்துகளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.